சுக்கிரன் அதை வந்து குரு பார்க்கும்போது சொந்த யூஸ்க்காக லக்ஸரியான காரை வாங்குவாங்க. காருன்றதும் பயண கிரகம் அப்படின்னு பேர். அப்போ இது ரெண்டு தான் ரன்னுன்னு வரும். சூரியன் என்றாலே சூரியன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அதாவது மேசத்தில் இருக்குன்னா ஸ்ட்ராங்கு. அதே போல் ஆவணி மாதத்தில் பிறந்திருந்தா சிம்ம ராசியில் வீட்டில் இருப்பார். அப்போ ஆட்சி பெற்ற கிரகம்னு பேர், உச்சம் பெற்ற கிரகம், ஆட்சி பெற்ற கிரகம். குரு சூரியனை பார்த்தால் சிவராஜ் யோகம்னு பேர். அப்படின்னும் போது நல்ல பலமான, அப்போ அவங்களுக்கு வந்து நல்ல தலைமை பண்பு கிடைக்கும், நல்ல அரசு வேலை உண்டு, அரசியல் உண்டு, மருத்துவ ரீதியாக படிக்கலாம், இந்த லைன்ல எல்லாம் போவாங்க அப்படின்னு பேர். எந்த கிரகம் வீக்காக இருக்குதோ அந்த கிரகத்தோட தொழில் தான் நம்மளுக்கு வந்து வரும். இப்போ ஒருத்தருக்கு வந்து புதன் நீசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய தொழில் தான் இவங்களுக்கு வந்து நிறைய வந்து வருமானத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். ஒன்று ராகு, கேது, சனி, இதோட சேர்க்கை, இதோடைய பார்வை, இதனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கும் பொழுது தன்னுடைய சுபத்தன்மை, தன்னுடைய காரகத்துவங்களை இழக்கிறது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. பொதுவாகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அப்படியே ஸ்கேன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னு கேட்டா அது அவனுடைய ஜனன கால ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா கட்டங்கள் இருக்கு இல்லையா? அந்த கட்டங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருந்தால் அது நமக்கு நன்மை பயக்கும், எப்படி இருந்தா அந்த அளவுக்கு நன்மையை கொடுக்காது. இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், பொதுவாகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வட்டத்தை நிர்ணயிக்கக்கூடியது அவனுடைய ஜாதக கட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சார். இந்த ஜாதக கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருந்தால் ஒரு மனிதனை நல்லா வாழ வைக்கும், அதுவே அந்த நிலை மாறினால் எப்படி அவனை வீழ்த்தும், இரண்டுமே எங்களுக்கு சொல்லுங்க சார்.
நிச்சயம் மொத்த ஜாதகத்தையுமே வந்துட்டு நாம பார்க்க போகிறோம். மொத்த ஜாதகம்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதக கட்டத்துலேயும் அந்த பனிரெண்டு கட்டம் தான், ஒன்பது கிரகங்கள் தான். அந்த பன்னிரெண்டு கட்டத்தில் ஒன்பது கிரகங்கள். இதை வந்துட்டு நல்லா ஒரு விரிவாக சொல்கிறோம்.
தெளிவாக சொல்கிறோம். இப்படி தான் ஜாதகம் பார்க்க முறையும் கூட. நான் வந்து சப்ஜெக்ட் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது நான் என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்குற அந்த விஷயம் இதுதான் விஷயமே. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறோம், எளிதாக புரியும்படியாக சொல்கிறோம். ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு விஷயங்கள் உண்டு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மொத்தமாக வந்துட்டு ஒன்பது கிரகங்களில் நம்ம ஏழு கிரகத்தை பார்த்தால் போதும். ஏன்னா ராகு கேது வந்துட்டு நல்லதை செய்யக்கூட நல்லதை செய்ய போகிறதில்ல. அந்த ராகு கேது அப்படின்றது வந்துட்டு ஒரு தீங்கு, தவறான விஷயத்தை தான் கொடுக்க போகுது, ஒரு பேராசையை கொடுக்க போகிறது. அதனால் வந்து ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்க போகிறோம். அதனால் வந்து கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி வம்பு வழக்கு, இந்த மாதிரி. அப்போ ராகு கேது ஏதோ வந்து நன்மையை செய்யக்கூடிய செய்யக்கூடிய நிலையில் இல்லை, செய்ய போகிறதில்ல. சொல்லுவாங்க கன்னி ராகு நல்ல ராகு அப்படின்வாங்க. அது நல்ல ராகு தான், நல்ல விஷயத்தையும் கொடுக்கும் அந்த இடத்துல. அதனால் வந்து ஒரு தீய பலனையும் கொடுத்துரும். அதனால ராகு கேது விட்டுருவோம். மீதி இந்த ஏழு கிரகத்தில் தான் அனைத்து விஷயங்களுமே இருக்குது. சூரியன் அரசு, அரசியல், மருத்துவத்தை கொடுப்பார், தலைமை பண்பை கொடுப்பார், ஒரு உயர் பதவி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஊர் ஊரில் வந்து பிரசிடென்ட்டு, இந்த மாதிரி அனைத்து விஷயத்தையும் கொடுக்கறது சூரியன். சந்திரன் உணவு தொழிலையும் டிரான்ஸ்போர்ட் தொழிலையும் கொடுக்கக்கூடியவர் சந்திர பகவான். சந்திரன் ரன், சந்திரன் ரன், ரன்னுன்னா என்னது? ஓடுறது. அப்போ வந்து அவர் அவர் பாருங்க, பண்ண அந்த ஏழு கிரகத்தில் சந்திரனுக்கு மட்டும்தான் ரன்னுன்னு பேர் வரும். சூரியன், சுக்கிரன், சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்துல தான் வரும்.
சுக்கிரன் இருக்கே சார்.
சுக்கிரன் காரகத்துவங்களில் படிக்கும்போது சந்திரன் சுக்கிரன் இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரன்னுன்னு வரும். அப்போ ஒருத்தர் வந்து சார் நான் கார் வாங்கலாமா அப்படின்னு கேட்டு அன்றைக்கி வந்து சுக்கிரனை குரு பார்க்குறாரான்னு பார்த்து ஓகேப்பா இது இந்த வந்து இன்னைக்கு ஒரு மாசமா இந்த எண்ணம் வந்திருக்கான்னா ஆமா சார் அப்படின்னா. ஏன்னா சுக்கிரனை குரு பயிற்சி ஆயிருக்கும், சுக்கிரன் வந்து குருவை பா அதை குரு சுக்கிரனை பார்ப்பாரு. அப்போ கார் வாங்கலான்ற எண்ணம் வரும். சந்திரன் பயண கிரகம்னு பேர், அது பேரே வந்து பயண கிரகம். அப்போ வந்து உணவு தொழில், டிரான்ஸ்போர்ட் தொழில்னு பேர். அப்போ சந்திரன் அப்படின்றது நல்ல ஒரு வலுவாக இருக்குது அப்படின்னும் போது உணவு தொழில், டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்யலாம். ஆனால் சுக்கிரன் அதை வந்து குரு பார்க்கும்போது சொந்த யூஸ்க்காக லக்ஸரியான காரை வாங்குவாங்க. காருன்றதும் பயண கிரகம் அப்படின்னு பேர். அப்போ இது ரெண்டு தான் ரன்னுன்னு வரும். அதே போல் அப்போ இந்த மாதிரி ஏழு கிரகமுமே அப்போ சுக்கிரனா இந்த மாதிரியான காரகத்துவங்கள், அதாவது சுக்கிரனா திருமண காரகன், வண்டி வாகனம் லக்ஸுரியான வாகனம்னு பேர், வீடு கட்டுறதுன்னு பேர், வீடு வாகனம் திருமண காரகன்னு பேர். செவ்வாய் என்றால் பூமி காரகன், சகோதர காரகன் அப்படின்னு பேர். அப்போ சனி என்றால் தொழில் காரகன், இப்படியே புதன் என்றால் தாய்மாமன், வித்யாகாரகன், படிப்பு. அப்படிங்கும்போது இந்த கிரகங்கள், இந்த ஏழு கிரகமும் எந்த மாதிரியான நிலையில் இருந்தால் தன்னுடைய காரகத்துவங்களை மறுக்காமல் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு புதன் வந்து எந்த மாதிரியான நிலைமையில் இருந்தால் படிப்பு தடைப்படாது சார், நல்லா படிப்பாங்க, படித்தது மறந்துடாது, நான் படித்த லைனில் வேலைக்கு போவாங்க, சொந்தத்தில் திருமணமாகும், மாமனுடைய ஆதரவு அரவணைப்பு கிடைக்கும். எந்த நிலையில இருந்தால், எந்த மாதிரியான நிலையில இருந்தால் படிப்பு தடை, படிக்கிறதுக்கே போராடி படிக்கணும், இல்லை டிப்ளமோ பாலிடெக்னிக்கோட நின்றுடுவாங்க. சரி அதையா ப க போராடி படை படிப்பெல்லாம் தடைப்பட்டு தடைப்பட்டு படித்தாங்களா சார், பன்னெண்டாவது பிரேக் சார், மறுபடியும் ஒரு வருஷம் விட்டு தான் சார் ப எழுதுனேன். சரி அப்படி படித்தா டிகிரி படிச்சிட்டேன் சார், படித்த லைன்லேயே வேலையே இல்லை சார், வேறு லைனில் போயிட்டு சார், படித்ததுக்கு சம்மந்தம் இல்லை. அப்போ எப்படி இருந்தால் புதன் எப்படி இருந்தால் இந்த மாதிரியான பாதிப்பு வரும். அடுத்து மாம்பொண்ணு அத்தை பொண்ணு இல்லை சார், சொந்தத்தில் இல்லை.
இருக்குது சார், அவங்க என்ன இருக்கு என்ன கட்டிக்க மாட்டேங்கிறாங்க சார், அந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்து மாமனகை உதவி இல்லை, ஸ்கின்னில் பிரச்சனை சார், நரம்பு பிரச்சனை சார், கண்ணாடி போடுறோம் சார். இப்போ எந்த மாதிரியான அமைப்பில் இது இருந்தால் இதெல்லாம் இவங்களுக்கு பாதிப்பை தராது, எந்த மாதிரியான அமைப்பில் இருந்தால் பாதிப்பை தரும், இந்த மாதிரி அனைத்து கிரகங்களுக்கும் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ சிம்பிள், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சூரியன் எடுத்துக்குவோம். சூரியன் என்றாலே சூரியன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அதாவது மேசத்தில் இருக்குன்னா ஸ்ட்ராங்கு. அதே போல் ஆவணி மாதத்தில் பிறந்திருந்தா சிம்ம ராசியில் வீட்டில் இருப்பார். அப்போ ஆட்சி பெற்ற கிரகம் பேர், உச்சம் பெற்ற கிரகம், ஆட்சி பெற்ற கிரகம். இல்லை எங்கே போய் உக்காந்தாலும் குருவால் பார்க்கப்பட்டால் நல்ல ஸ்ட்ராங்குன்னு பேர். குரு சூரியனை பார்த்தால் சிவராஜ் யோகன் பேர். அப்படின்னும் போது நல்ல பலமான, அப்போ அவங்களுக்கு வந்து நல்ல தலைமை பண்பு கிடைக்கும், நல்ல அரசு வேலை உண்டு, அரசியல் உண்டு, மருத்துவ ரீதியாக படிக்கலாம், இந்த லைன்ல எல்லாம் போவாங்க அப்படின்னு பேர். அப்போ சூரியன் இருக்காரு, எங்க இருக்காரு? மேசத்துல இருக்காரு, உச்சமாக தான் இருக்காரு. அப்போ இந்த பண்புகள் எல்லாம் கிடைக்கணும். அது வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்காரான்னு பார்க்கணும். அஸ்வினின்றது கேதுவோட நட்சத்திரம், இல்லை அந்த இடத்துல ராகுவோ கேதுவோ கூட சேர்ந்துருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஒரு கிரகத்தோட ராகு அல்லது கேது சேருதுன்னா, இல்லை ராகு அல்லது கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கு என்றால், இல்லை சனியோட சேருது, சனியோட பார்வை, சனியோட நட்சத்திரங்கள், அவ்வளோதான் சார். மூணே மூணு கிரகங்கள் தான். ஒன்று ராகு, கேது, சனி. இதோட சேர்க்கை, இதோடைய பார்வை, இதனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கும் பொழுது தன்னுடைய சுபத்தன்மை, தன்னுடைய காரகத்துவங்களை இழக்கிறது, கொடுக்க வேண்டியதை மறுக்கிறது. கேதுன்னா தடை தடங்கள், கேதுவோட நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம். அப்போ இதுல போய் சூரியன் நிற்கும் பொழுது அவர்கள் எதிர்பார்க்கிற அந்த உயர் பதவின்றது கிடைக்காது. அரசு வேலைன்றது நிறைய தடைகள், இடையூறுகளை ஏற்படுத்தும். அதே போல் ஒரு வீட்டு ஊரில் வந்துட்டு பிரசிடென்ட் அப்படின்ற ஒரு பதவிக்கு நிற்கிறாருன்னு போது அதில் தடை தடங்கள் அது கிடைக்காது அப்படின்ட்டு பேர். அதே போல் சூரியன் என்றால் வந்து குழந்தை அப்படின்னு பேர், ஆண் வாரிசுன்னு பேர். அப்போ அதில் வந்து தடை தடங்களை ஏற்படுத்தும். சனி பார்க்கிறார், சனியோட இணைகிறார், சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார், ராகு கேதுவோட இணைகிறார், ராகு கேதுவோட நட்சத்திரத்தில் நிற்கிறார் அப்படின்னும் போது இதனுடைய காரகத்துவங்கள் இவர்களுக்கு வந்து போராடி கிடைக்கும், சூரியனோட காரகத்துவங்கள். அதே போல் சந்திரன் போயிட்டு அஸ்வினி மகம் மூலம், அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி சந்திரன் வந்து ராகு கேதோட இணைஞ்சு இருக்கிறது, ராகு கேதோட நட்சத்திரம் ப்ளஸ் வந்து சனியோட பார்வை, சனியோட சேர்ந்து இருக்கிறது. இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது சந்திரன்னா தாய். ஃபஸ்ட்டு தாயோட அன்பு அரவணைப்பு இவங்களுக்கு கிடைக்காது சார். நாங்கள் மூணு பசங்க சார், அவங்க ரெண்டு பேர் கூட அம்மா நல்லா பேசுகிறாங்க, அவங்க கூட இருக்காங்க சார், என் கூட வந்து இருக்க சொன்னால் இருக்க மாட்டேங்க சார், என்னை பார்த்தா மட்டும் எங்கள் அம்மாவுக்கு ஆக மாட்டேங்குது சார் அப்படின்றெல்லாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனோட ராகு கேது சேர்ந்த அமைப்புகள், சந்திரன் போய் ராகு கேதோட நட்சத்திரத்தில் அம இருக்கிற விஷயம். சந்திரன் அதாவது தாயை வந்து இவங்க உருகி உருகி வந்துட்டு இவங்களுக்கு அம்மாவுக்கு என்னென்ன வேணுமோ இதெல்லாம் இவங்க வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அம்மா வந்து இவங்க கூட இருக்க மாட்டாங்க, இவங்க கூட அவ்வளோவா பேச மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. அப்போது தாய்க்கு போன ஜென்மத்தில் இவங்க வந்து கடமைப்பட்டிருப்பாங்க அப்படின்னு பேர். அதுதான் போய் ராகுகேதோட நட்சத்திரம் நின்று இவர்கள் வந்துட்டு போன ஜென்மத்தில் செஞ்ச விஷயம் karma, இந்த ஜென்மத்தில் இவங்க உருகி உருகி தாய்க்கு செஞ்சுட்டு தான் இருக்கணுமே தவிர தாய்கிட்ட இருந்து இவங்ககிட்ட இவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் வராது. அப்போ சந்திரனுடைய karma அப்படின் போது சந்திரனுடைய தொழில்கள் எல்லாம் இவங்களுக்கு வந்து பாதிக்கப்படும். அப்போ நார்மலாக சந்திரன் நல்லா இருந்தால் இவங்க வந்து உணவு தொழில் செய்யலாம். எளிதில் கெட்டு போகும் விஷயங்கள்னு பேர். ஹோட்டலு, பேக்கரி, டீ கடை, டிஃபன் கடை, அரிசி, மளிகை, இந்த மாதிரிலாம் உணவு சார்ந்த தொழில் செஞ்சால் அதில் இவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த தொழில் எடுத்து செஞ்சால் அதில் எல்லாம் கொஞ்சம் இவர்களுக்கு லாஸ் ஆகும் அப்படின்னு பேர். அப்போ அது அது வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்து இது மாதிரி முடிவு பண்ணி, அப்போ சந்திரன் அஃபெக்ட் ஆயிருக்கு, அப்போ இந்த தொழிலை நாம டச் பண்ணக்கூடாது. அப்போ நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இன்னொரு விஷயமும் பார்க்கணும், எந்த கிரகம் வீக்காக இருக்குதோ அந்த கிரகத்தோட தொழில் தான் நம்மளுக்கு வந்து வரும். இப்போ ஒருத்தருக்கு வந்து புதன் நீசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய தொழில் தான் இவங்களுக்கு வந்து நிறைய வந்து வருமானத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். நான் சொல்கிறது வந்து ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று, ஒரு கிரகம் வந்து நீசப்படுறது வேற, ராகு கேது சனியோட சேர்றது வேற. ராகு கேது சனியோட சேர்ந்தாலும் கெட்டு போச்சு, நீசப்பட்டாலும் கெட்டு போச்சு தான். ஆனால் அதோடைய காரகத்துவங்களை எடுத்து அதை செய்ய வச்சு அதை தன்னை தானே வந்து வலுப்படுத்தி கொள்ளும் அந்த கிரகம்.
நீசபங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்களே அது.
ஆமாம், நீசபங்க ராஜயோகம் அப்படின்னும் போது அதில் எடுத்துக்கணும் நீச பங்கம். அப்ப நீசமான விஷயத்தை வந்து செஞ்சுட்டு தான் பங்கத்துக்கான விஷயத்தை செய்யும். அப்ப நீசமா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு புதன் நீசம் அப்படின்னும் போது புதன் நீசத்துக்கான விளைவு என்னன்னா படிப்பு தடைப்பட்டு படிக்கணும். ஏழு வயசுல கொண்டு போய் நான் ஒன்றாவது சேர்த்துனாங்க சார் அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, படிப்பு தடைபடு சார், பன்னெண்டாவதுக்கு அப்புறம் வந்து குடும்ப சூழல் காரணமாக வந்து போய் ரெண்டு வருஷம் ஹோட்டல் வச்சிருந்தோம் சார், அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நான் டிகிரி படித்தேன் சார் அப்படின்றது விஷயம். அடுத்து படித்து முடித்தேன் சார், பிஎஸ்சி படித்தேன், எம்எஸ்சி படித்தேன் சார், அப்புறம் படிச்சலாம் இல்லை வேலை இல்லை சார், வேற ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் நீசத்துக்கான வேலைகள். அதே போல் சொந்தத்தில் திருமணம் இல்லை சார், அசலில் திருமணம், அப்போ நீசத்துக்கான வேலையெல்லாம் செஞ்சிடும். அடுத்து பங்கத்துக்கான வேலையை செய்யணும். அப்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதனோட தொழிலை தான் எடுத்து இவங்க செய்வாங்க. அந்த இடத்துல வந்து நான் ஒரு நோட்டு புக்கு, பேனா, பென்சில் கடை, ஸ்டேஷ்னரி வச்சுருக்கேன் சார், ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கேன் சார், இந்த மாதிரி வந்து புதனோட தொழிலை தான் இவங்க செய்வாங்க. அப்போ பங்கத்துக்கான தொழிலை இவங்களுக்கு கொடுத்து அதில் வந்து ஒரு உயர் ப ஒரு பொசிஷனை, பேர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை கொடுத்துரும்.
யோகத்தை கொடுக்கும்.
அதில் தான் இவங்க லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க. அப்போ நீச பங்க ராஜயோகன்றது அங்கே இது செய்யும். அப்போ நீசம் நீசம் அதுக்கான தொழில் விஷயங்களெல்லாம் கொடுத்து தான் பங்கத்துக்கான விஷயத்துக்கு வரும். எப்பவுமே அது உடனே இந்த விஷயமெல்லாம் நடக்காதுங்க, ரா நீசபங்கம் ராஜயோகம்னு சொல்ல முடியாது. ஸோ அடுத்த விஷயத்தை பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், பெண் ஜாதகத்தில் ரொம்ப கடுமையான விளைவுகளை தான் கொடுப்பாரு. ஆண் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட ராகு கேது சேர்ந்திருக்கு, செவ்வாய் போய் ராகு கேதோட நட்சத்திரத்தில் இருக்கு, சனியோட பார்வையில் இருக்கு, சனியோட சேருது. செவ்வாய் வந்து சனி பார்க்கிறார் அப்படின்னாலே வந்துட்டு அது எந்த இடத்துல செவ்வாய் பகவான் உட்காந்துருக்காரு, மூணுல உட்காந்துருக்காரா, சனி பார்க்கிறாரா, கையை உடச்சு விட்டுவார். அதாவது அந்த இடத்துல வந்து ஒரு ஆப்ரேஷன் கொடுத்தாகணும். ச செவ்வாயை சனி பார்த்தால் தழும்பு உண்டு, போன் ஃப்ராக்சர் உண்டு, ஸ்டிச்சஸ் உண்டு. சனி வந்து முடக்கு, சனி செவ்வாய் உட்காந்துருக்கிற இடத்த எந்த இடத்துல உட்கார்றாரோ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு தையலை போட்டாகணும். அடுத்து ராகு கேதோட நட்சத்திரத்தில் நிற்குதுன்னும் போது அப்போ அந்த காரகத்துவங்களை இவருக்கு வந்து தடைப்படுத்தும். என்ன காரகத்துவங்கள்? செவ்வாய் என்றால் சகோதரம், ராகு சேர்ந்துச்சா கேது சேர்ந்துச்சா, அப்போ இவங்களுக்கு அண்ணனுடைய உதவி இருக்காது, அண்ணன் இருக்காது. ஒன்று இவங்க மொத ஆளாக இருப்பாங்க, இல்லை ரெண்டாவது மூணாவது நாள் மேலே பெண்கள் தான் இருப்பாங்க. தம்பி இருக்காங்க, இல்லை பெரியப்பா பசங்க சித்தப்பா பசங்க பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி அண்ணன் தம்பி பங்காளிகளுடைய உதவி இவர்களுக்கு வராது. எல்லாம் இருக்காங்க சார், ஒரு உதவியும் கிடையாது சார். அடுத்து பூமிக்காரகன். அப்போ நிலத்துல தகராறை ஏற்படுத்தி விட்டுறோம். ஒன்று தாத்தா சொத்து பாட்டி தாத்தா சொத்து இல்லை சார், எங்களுக்கு பூர்வீக சொத்தே கிடையாது சார் அப்படின்னுடுவாங்க. இருக்குதுன்னா அதை அனுபவிக்க முடியல சார், நிலத்துக்கு போனால் தகராறு சார், வச்ச காலை வெட்டிடுவோன்னு சொல்கிறாங்க சார். ஸோ அப்போ அந்த ராகு கேதுனாலே அங்கே கோர்ட்டு கேஸு வம்பு, நிலத்துல நிலத்தில் க கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனையை கொடுத்துரும் ராகு கேது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.